ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி. ஸ்லோகம் 1. காந்தஸ்தே புருஷோத்தமஹ பணிபதி ஷய்யாசனம் வாஹனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜகன்மோகினி பிரம்மேஷாதிசுரவ்ரஜ சதயித த்வத்தாசதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாம தே பகவதி ப்ரூமஹ கதம் த்வாம் வயம். முற்கூறிய பெருமைகள் அனைத்தும் உண்மையானதோ அல்லது வெறும் துதியோ? இது எப்படி முடியும் என்றால், ஸ்ரீரித்யேவச்ச நாமதே, ஸ்ரீஹி என்றென்றோ உனக்கு திருநாமம் என்கிறார். இதனால் இவள் அனைவராலும் கைங்கரியம் செய்யப்படுமவள் என்று தேருமோ எனில், ஸ்ரீங் சேவாயாம் என்கிற தாத்துவாலே தன்னைத் தவிர்ந்த சேத்தனாச்சேத்தனங்கள் அனைத்தினாலும் தங்கள் ஸ்வரூபம், சத்தை, ஸ்திதி, வாழ்வு, பிரவிற்த்தி, செயல்பாடு ஆகியவை பெறுவதற்காக ஆசிரயிக்கப்படுகிறாள் என்று தேருமாகையாலே ஸ்ரீஹி என்பது உனக்கு திருநாமமாய் இருக்கிறது என்கிறார். இவ்விஷயத்துக்கு கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரீஷினீம் ஈஸ்வரீம் சர்வபூதானாம் தாமி ஹோபஹ்வயே ஸ்ரீயம். ஸ்ரீசூக்தம் 9. கீர்த்தியை தருபவளும் துஷ்டர்களால் அடைய முடியாதவளும் எப்போதும் ஸ்மிருதியை உடையவளும் எல்லா சம்பத்துகளையும் உடையவளும் எல்லா பூதங்களுக்கும் ஈஸ்வரியுமான ஸ்ரீதேவியை இங்கு அழைக்கிறேன் என்றும், அஸ்யேசானா ஜகதோ விஷ்ணு பத்னி நீலா சூக்தம், இந்த உலகிற்கெல்லாம் சுவாமினியாகவும் விஷ்ணுவுக்கு பத்னியாகவும் இருப்பவள் என்றும் வேதங்களில் உள்ளதன்றோ. பகவதி துல்யசீல வயோவிருத்தாம் துல்யாபி ஜன லக்ஷணாம் ராகவோர்ஹதி வைதேஹீம் தம் சேயமசிதேக்ஷணா. ராமாயண சூத்திரம். ஒரே விதமான குணங்கள், வயது, நடத்தை இவைகளை உடையவளும் சமானமான குலத்தையும் லட்சணங்களையும் உடையவளுமான வைதேகிக்கு ராகவனே தகுந்தவர். கருத்த கண்களையுடைய இவளும் அவருக்கே தகுந்தவள் என்கிற ஸ்ரீராமாயண ஸ்லோகத்தின்படி எம்பெருமானைப் போலே இவள் தாழ்வுகளுக்கு எதிர்த்தட்டாய் கல்யாண குணங்கள் அனைத்துக்கும் கொள்கலமாய் இருப்பவள் என்று இந்த திருநாமத்தால் சொல்லப்படுகிறது.